அனைத்து ஓட்டுநர் உறவுகளுக்கும் இனிய வணக்கமும் வாழ்த்துக்களும். ஜாகிர் ஹுசேன். நாளை ஒன்பதாம் தேதி, நாளை மறுநாள் பத்தாம் தேதி, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை இந்த ரெண்டு நாட்களும் Ola, Uber, Rapido, Red Taxi எல்லா நிறுவனங்களையும் புறக்கணிக்கணும். நம்ம யாத்திரை டாக்ஸினால மட்டும்தான் நம்ம ஓட்டணும் அப்படின்றத முடிவு பண்ணியிருக்கோம். எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒன்னாம் தேதி போராட்டம்னு சொன்ன உடனேயே எல்லா நிறுவனங்களும் இன்சென்டிவ் அள்ளி தெளிச்சாங்க. சரியான ரேட்டு போட்டாங்க. நூறு ரூபா போற இடத்துக்கு முந்நூறு ரூபா வரைக்கும் ரேட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு நூறு ரூபா போக வேண்டிய இடத்துக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. ஆட்டோ கால் டாக்ஸிகளுக்கு ஒரு சரியான விலையை நிர்ணயம் செய்ய கோரி ஒரு இரண்டு நாட்கள் நம்ம நூதன முறையில போராட்டம் பண்ண போறோம். எல்லாரும் எல்லா நிறுவனத்தையும் லாகின் பண்றதை விட்டு நம்ம யாத்திரை டாக்ஸினால லாகின் பண்ண போறோம். நிச்சயமாக நம்ம எல்லா நிறுவனத்துக்கும் எதிரி கிடையாது. எல்லா நிறுவனத்திலையும் சொல்றோம், நீங்க எங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க ஓட்டுநர்களை. எங்களுக்கு தேவையான கட்டணம் என்ன, எங்களுக்கு உங்க நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அதை சரி பண்ணுங்க. எல்லாரும் ஒரே கட்டணத்தை, குறைந்தபட்ச கட்டணத்தை போடுங்க அப்படின்றத பல ஆண்டுகளாக கேட்டுட்டு இருக்கோம். பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், சிறை வரை சென்றிருக்கிறோம். இது எல்லாத்திற்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு வகையில தான் இந்த முயற்சிகளை அனைத்து ஓட்டுநர் சங்கங்களின் கூட்டமைப்பு முடிவெடுத்திருக்கிறோம். இந்த ஓட்டுநர் சங்கங்களினுடைய கூட்டமைப்பு நிர்வாகிகள்லாம் யாருன்னா, இதற்கு முன்னாடி பல்வேறு வகைகளில் போராட்டங்களை நடத்தி சிறை வரை இந்த ஓட்டுநர் தொழிலாளர்களுக்காக போனாங்க. எனவே ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் நாளை நாளை மறுதினம் ரெண்டு நாளும் சரிங்களா, ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை ரெண்டு நாளும் நம்ம யாத்திரி டாக்ஸினால மட்டும்தான் லாகின் பண்ணி ஓட்டணும். நிச்சயமா நம்ம அப்படி செஞ்சோம் அப்படின்னா நம்மள்ட்ட பேச்சுவார்த்தைக்கு இந்த நிறுவனங்கள் வரும். தொடர்ந்து என்ன பிரச்சனைகள் ஆகிக்கிட்டே இருக்கு அப்படின்றத அரசும் கவனிக்கும். அக்ரிகேட்டர் ரூல் விரைவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆட்டோமீட்டர் கட்டணமும் நிர்ணயம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே இந்த நிறுவனங்கள்ட்ட நம்மளுடைய மிகப்பெரிய கோரிக்கையாக, எங்க இந்த ஒன்னாம் தேதி போராட்டம்னு கட்டணம் எப்படி போட்டாங்க, இன்சென்டிவ் அள்ளி தெளிச்சாங்க. நம்ம தெளிவா சொல்றோம், இன்சென்டிவ்னு அள்ளி தெளிக்கிறாங்க அப்படின்னாலே நம்மள்ட்ட பின்னாடி புடுங்க போறாங்கன்னு அர்த்தம். எங்களுக்கு வாடிக்கையாளர்களுக்கு ஆஃபர் கொடுக்க தேவையில்லை, இன்சென்டிவ் கொடுக்க தேவையில்லை, குறைந்தபட்ச கட்டணம் சரியான கட்டணம் கொடுங்க. வாடிக்கையாளர்கள்ட்ட நூறு ரூபா போற இடத்துல முந்நூறு ரூபா புடுங்காதீங்க. பீக்க வரனே நூறு ரூபா போற இடத்துல ஒரு நூத்தம்பது ரூபா வாங்குறது சரியான கட்டணமா இருக்கும். ஏன்னா டிராபிக்கே இல்ல, வாகனங்கள் இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல ஒரு பீக் அவர் சார்ஜஸ் அப்படின்றது ஒரு ஐம்பது சதவீதம் கூடுதல்ன்றது நியாயமா இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு நூறு ரூபா வாங்குற இடத்துல முந்நூறு ரூபா வாங்காதீங்க. பொதுமக்களினுடைய பயணங்கள் இனிதம் இனிமையானதா இருக்கணும், ஓட்டுநர்களுடைய வாழ்வும் சிறப்பானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த முயற்சிகள் எடுத்திருக்கோம். ரெண்டு நாள் இந்த முயற்சிக்கு அனைத்து ஓட்டுநர்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. மூணாவது நாள் நம்மளுடைய விஷயம் மாறுதா மாறலையான்றதை பாருங்க. நிச்சயமா இல்லைன்னா அடுத்த கட்ட முடிவுகள் எடுப்போம். நம்ம யாத்திரை டாக்ஸினால ஏதோ தொழிற்சங்கங்கள் சொல்றதை மட்டும்தான் கேட்டு செயல்படுவாங்கன்றதெல்லாம் கிடையாது. அனைத்து ஓட்டுநர்களும் வருவோம், உட்காருவோம். மூணு மாசத்துக்கு ஒரு தடவை மீட்டிங் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதுக்கு ப்ரீ இன்டிமேஷன்ல நமக்கு தகவல் வரும், உங்க எல்லாருக்கும் தகவல் கொடுக்கப்படும். கருத்துக்கள் இருக்குன்னா வாங்க, உட்கார்ந்து பேசுவோம். எந்த கருத்துக்கள் ஏற்புடையதோ எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த கருத்துக்களை நடைமுறைப்படுத்துவோம், சரி பண்ணுவோம்.
எவ்ரி த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் இருக்கும். இதை இரண்டு நாட்கள் நம்ம நிச்சயமா செஞ்சோம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கக்கூடிய கட்டணத்தை மிக சிறப்பான முறையில இப்பொழுது நாம் தொடர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய கட்டணத்தை வாடிக்கையாளர்களுக்கு எப்பயுமே கொடுக்க முடியும். நம்ம பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். இந்த போராட்டம் என்பது நம்முடைய இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு ஒரு பேர் இடியாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. எனவே நம்மளுடைய ஓட்டுநர் உறவுகள் அனைவரும் ஒருங்கிணைந்து, ஆட்டோ கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் உறவுகள் அனைவரும் ஒருங்கிணைந்து தயவு செய்து நாளை நாளை மறுநாள், இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லுவோம், வண்டியை நிப்பாட்டுங்க, போராட்டத்துக்கு வாங்கணும். இப்ப என்ன சொல்றோம்னா, வண்டியை நிப்பாட்டுங்க, நமக்கு வரக்கூடிய டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்ல வரக்கூடிய டியூட்டிகளை எடுத்து ஓட்டுங்க, அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது, அது நமக்கு எப்பயுமே சிறப்பானது. அதை தாண்டி உங்க செல்ஃப் சவாரியை ஓட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆன்லைன்ல வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம யாத்ரி டாக்ஸினால மட்டும் வாங்க, வேற எதுலையுமே லாகின் பண்ணாதீங்க. ஒரு தீர்வு காண்பதற்கு ஒரு வழி கிடைத்திருக்கு. அந்த வழி கிடைத்திருக்கும் போது அதை பயன்படுத்தணும். வாய்ப்புகள் எப்போதும் கிடைக்காது. வாய்ப்புகள் கிடைக்கும் போதே அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் நம்ம நம்ம யாத்ரி டாக்ஸினால சர்ச்சஸ் பண்றாங்க. கன்வர்ஷன் ஆகிறது கம்மியா இருக்கு. ஏன்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு ஏர்போர்ட்ல இருந்து தாம்பரம் போடுறோம் அப்படின்னா நம்ம இருநூத்தி ஐம்பது ரூபா போட்டா மற்ற நிறுவனங்கள் நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி எண்பது ரூபான்னு போடுறாங்க, அல்லது அதிகபட்சம் இருநூறு ரூபான்னு போடுறாங்க. அப்ப வாடிக்கையாளர் எல்லாம் அங்க போயிடுறாங்க ரேட்டை பார்த்துட்டு. இந்த நிலை மாற வேண்டும். சரியான கட்டணத்தில் வாடிக்கையாளர்களுக்கு வாகனத்தை இயக்கணும். நம்ம வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. ஏங்க நூத்தி முப்பது ரூபா காட்டுற இடத்துல நூத்தி ஐம்பது ரூபா காட்டுற இடத்துல நீங்க இருநூத்தி ஐம்பது ரூபா காட்டினா நாங்க நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் போவோன்றாங்க. அப்ப சரியான கட்டண விலை நிர்ணயத்திற்கு வாடிக்கையாளர்கள் தயார். சரிங்களா? வாடிக்கையாளர்கள் தயாரா இருக்கும்போது நம்ம அதை என்ன பண்ணணும், முறையான முறையில் வாடிக்கையாளர் கொண்டு போய் சேர்க்கணும். அனைத்து ஓட்டுநர் சங்கங்களினுடைய இந்த முடிவுக்கு நீங்கள் அனைவரும் பேராதரவு தர வேண்டும். ஏன் இதை ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்றோம்னா, நம்ம முன்னாடியே சொன்னா இந்த கார்பரேட் நிறுவனங்கள் வேற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன பண்றாங்க, பெரிய அளவுல ஏதாவது திட்டங்களை போடுறாங்க, ஓட்டுநர்களை குழப்புறாங்க. அந்த விஷயங்கள்லாம் நடைபெறக்கூடாதுன்னு தான் ஒரு நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறோம். நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடி சொன்னாலும் நம்ம சாதிச்சு காட்டுவோம்னு சொல்லுவோம். இந்த நடக்கக்கூடிய இந்த இரண்டு நாள் போராட்டம் இது ஒரு வகையான ஒரு போராட்டம் தான். இதுல நம்ம யாத்ரி டாக்ஸினா நமக்கு ஒரு கருவி தான். அவங்கள்ட்டே சொல்லிட்டோம், எல்லாரும் சரியா இருந்தா நாங்க எல்லாத்தையும் ஓட்டுவோன்றதை சொல்லிட்டோம். உடனடியாக அனைவரும் பேரன்போடு பேரன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து நம்ம நம்ம யாத்ரி டாக்ஸினால அடுத்த ரெண்டு நாள் லாகின் பண்ணுங்க. நமக்கான மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். நன்றி, வணக்கம். ஜாகிர் ஹுசைன்.